ஹலோ வணக்கங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்டர் சேரன் வந்து அவருடைய சேரன் எடுத்துக்கிட்டிங்கன்னாவே அவருடைய படம் என்ன ஆட்டோகிராஃப் தாங்க எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். அந்த ஆட்டோகிராஃப் படத்தை என்னென்னு கேட்டிங்கன்னா ஏஐ மூலம் வந்து அந்த படத்தை வந்து நல்ல ஒரு இதாக எடுத்திருக்காங்க ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்காக.
நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம்
இது மட்டும் இல்லைங்க, லோகேஷ் கனகராஜ் இதை பற்றி குறித்து பேசியிருக்காப்புலங்க. இது மட்டும் இல்லை, இந்த ரீ ரிலீஸ் எப்போ வரும் அப்படின்ற அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கங்க. இதோட சேரனோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி நல்லாயிருக்கும். சேரன் படத்தில் ஆட்டோகிராஃப் பெஸ்ட், நல்ல ஒரு கவிதைகளும் நல்லா வந்திருக்கும்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
அந்த காலத்தில் அந்த படம் வந்து நல்லா தூக்கி விட்ட படம் தாங்க. இந்த மாதிரி அடுத்த நியூஸுகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
Thank you.
ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்த்தது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே.